இங்க வாங்க. இது சிலுவை. உலகத்தில் உபத்திரம் உண்டு, நான் தெரிந்து கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்ற ஆண்டவர் என்ன பண்றாரு? சிலுவின் வழி என்ன பண்ண உபத்திரம் உண்டு. ஓகே, அந்த சிலுவை வழியில் என்ன பண்ண உபத்திரத்துல போனா கண்டிப்பா எங்க போவோம்? நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போவோம். பிசாசு சந்தோஷமா இருக்கலாம், ராஜபோகமா இருக்கலாம் வாழ்க்கையில. ஆனா வேதம் சொல்லுகிறது சந்தோஷமா இருக்கும். என்ன பண்றது எப்படின்னா, ஐஸ்வர்யம் ஒட்டக காதலோட என்ன பண்ணிடுமா, ஊசியின் காதலோட ஒட்டகோட வாழ்ந்துடும். ஆனா ஐஸ்வர்யம் என்ன பண்ண முடியாது, பரலோக ராஜ்யம் வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஐஸ்வர்யம் என்ன பண்ணும்? பிசாசு கொடுப்பான். அவன் எங்க கொண்டு போவான்னா எரி நரகத்துக்கு என்ன பண்ணிடுவான், அவன் கொண்டு போயிடுவான். ரெண்டு வாழ்க்கை இருக்குது தம்பி உங்க கையில, ஓகேவா? ஏன்னா நான் பேசும்போது என்னன்னா, ஊழியத்துக்கு அப்பா சர்ச்சை இருக்குது, நீ என்ன பண்றேன்னா அது வேலைக்கு போயிட்டு சொல்றான். எவ்வளவு வருத்தமா இருந்தது தெரியுமா எனக்கு? அடுத்த ஒரு உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. எந்த நோக்கத்திற்காக எந்த காரணத்துக்காக உலகத்திலே அவர் அனுப்ப வைக்கப்பட்டாரோ, தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது என்ன பண்றாரு? நம்மள பேர் சொல்லி அழைச்சிடுறாரா, அங்கே பரிசுத்தமும் பண்றாரா, அங்கே அநேக ஜாதிகளுக்கு என்ன பண்றாரு? நம்ம தீர்க்கதரிசியா என்ன பண்ணிடுறாரா, நியமிச்சு வச்சிடுறாரு. மோசேயோடு கூடும் போது ஆண்டவரே நான் திக்குவாய மந்த புத்தி உள்ளவன்றான்னு சொல்றாரு. ஏங்க அவன் திக்குவாயன் தெரியுமாங்க உங்களுக்கு? தெரியுமா? அக்கா தெரியுமா? வாசிங்களேன். அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டு. அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டு.
மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும்
என்னவாங்க? மோசே எகிப்திலிருந்து சகல
எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும்
எகிப்தினுடைய சகல சாஸ்திரங்களையும் கற்பிக்கப்பட்ட எல்லாத்தையும் கற்றுக்கிட்டானா என்னவாமா கேட்கல சத்தமா?
கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவன் வாக்கிலும் செய்கையிலும் செய்கையிலும் வல்லவனானான்.
வாக்கிலும் என்ன வார்த்தையிலும் செய்கையிலும் கத்தி சண்டையிலும் சைகையிலும் என்ன பண்ணானா வல்லவனானா. ஹல்லேலூயா. ஏம்மா வார்த்தை பைபிள்ல சொல்லு தெளிவா என்னது வாக்கிலும் சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் தெளிவா பேசுற மனுஷனா தான் இருந்திருக்கான். ஹல்லேலூயா. அவன் வாக்கிலும் அவன் செயல் என்ன பண்ணான், அவன் வல்லவனானான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குது. அப்படியே திக்குவாய் மந்த புத்தின்னு சொல்றான். அவன் ஆண்டவரோட முகமுகமா பேசினான் தெரியுமா? ஹல்லேலூயா. ஏன்னா அவன் பேச்சே மறந்துட்டாங்க. என் ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, நீங்க அதிகமா வண்டி ஓட்டின்னு போறதுனால உன் நடையே மறந்துட்டியே, நடக்க முடியல என்னால. அதிக ஃபர்ஸ்ட்லாம் இங்க இருந்து ரொம்ப தூரம் நாங்க மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் எங்க கிராமத்துல நடந்த நடையை பார்க்கிலும் இப்ப பைக்லயே சுத்துனதுனால நடக்கிறேன், என்னால நடக்க முடியல, நான் ஒரு மாதிரி வளர்ச்சி வச்சு நடக்கிறேன், நடையை மறந்துட்டியான்னு கேக்குறாங்க. அப்படின்னா ஆண்டவரோடு அவர் முகமுகமாய் பேசினாரு மோசே. என் வீட்டுல எங்கேயுமே உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கடவுளே சாட்சி கொடுக்கிறாருங்க. அப்படிப்பட்ட மோசே அவன் என்ன சொல்றான், நான் திக்குவாய் ஆண்டவரே, நான் மந்த புத்தி உள்ளவன் சொல்றான். நீயா சாக்கு போக்கில் ஆயிரம் சொல்லலாம், ஆனா அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு, இங்க என்ன அழைச்சு வந்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் நீங்க என்ன பண்ண போகுது, உங்களோட விடுதலையாக்க போகுது. நாலு சீட்டு உன் கரத்துல இருக்கு தம்பி, உனக்கு எந்த சீட்டு உனக்கு வேணும், எந்த என் கையில கூடிய பார்ப்போம்.
சந்தோஷமா பணத்தோட ஜாலியா இருக்கணுமா? பரலோகம். ஆனா பரலோகம் போகணும்னா கண்டிப்பா நீ என்ன பண்ணணும்? சிலுவை உபத்திரத்தின் வழியா தான் போய் ஆகணும். நம்ம ஆசைப்படுறதெல்லாம் பண்ணலாம், பரலோகம் தான், மோட்சம் தான், எல்லாருமே தான். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு சிலுவையில அப்பாவோட கூட என்ன பண்ண, நீ நீ சிலுவை சுமக்கணும். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த நாலு தினம் பண்ணி உன் கரத்துல கொடுத்துறேன். இப்ப என்ன பண்ண, இப்படி வச்சு இப்படி குலுக்க போறேன். எந்த சீட் எதுல இருக்குன்னு தெரிய போறதில்ல, குலுக்கும் பார்ப்போம். குலுக்கி எந்த சீட் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? பாப்பா உனக்கு தெரியுமா? தம்பி உனக்கு தெரியுமா? அம்மா உனக்கு தெரியுமா? கட்டின மனைவிக்கு தெரியாது, பெற்றது பிள்ளைங்களுக்கு தெரியாதுங்க. உலகம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தீர்மானிச்சு வந்துருக்கலாம். நம்ம நான் இப்படி போனா இப்படி பெரிய ஆளா இல்ல, எங்க அப்பா தச்சத்துக்கு அப்புறம் நாம என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் கடவுள் ஒரு தீர்மானிச்சு வச்சிருப்பாரு. ஆனா உலகம் என்ன பண்ணிடுமா, அதை நம்ம அழகடிச்சிடுவோம். ஏன்னா பிசாசு சும்மா விட மாட்டான். அவன் கர்ஜிக்கும் சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்ன பண்றான், அவன் வகை தேடினே இருக்கிறான். ஆனா கடவுள் சும்மா விட மாட்டாருங்க. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு சீட் வச்சிருப்பாரு உங்க பின்னாடி. ஹல்லேலூயா. பரம அழைப்புதல். அவருடைய சிந்தையில் என்ன பண்ணிருப்பாரு, என் மகனை எவ்விதமாய் கொண்டு என்ன பண்ண போற, அதுவும் இந்த தேதி இந்த மாசத்துல இப்பதான் என்ன பண்ண போற. அழுகைக்கு ஒரு காலம் உண்டு, நகைக்கு ஒரு காலம் உண்டு போல அழைப்புக்கு ஒரு காலம் உண்டு. நாற்பது வருஷம் போலதான் அப்புறமா தானே பண்ணது மோசவே அழைக்கப்பட்டார். ஹல்லேலூயா. பாருங்க, உங்களை அழைச்சது ஒரு காரணம் உண்டு. ஒரு சீட் என்ன பண்ணிடுறாரு கடவுள், இங்க தீர்மானிச்சு வச்சிருக்காரு. ஆனா அந்த சீட் என்ன பண்ணுது, இதுல இருக்குது. ஆனா ஒண்ணுதான் இருக்குது, ஆனா மூணும் வேற வேற இருக்குது. இப்போ நீங்க என்ன நம்பர் சொல்ல போறீங்க இதுல சொல்லுங்க? மூணு. ஆனா மூணு முக்கியமானது. கண்டிப்பா முக்கியமான இடங்கள்ல யாரு உலோகம்னா பிசாசு உலோகம் உட்காருவோம். ஏன்னா கடவுள் சொல்றாரு உபவாசமா இருக்கும்போது, ஆஹ் உங்க வா எங்க பர பண்ண என் கால சாஸ்திரமா விடு, எல்லாத்தையும் என்ன பண்ணிடுற உனக்கு கொடுக்குறேன்னு சொல்ற பிசாசு கடவுளுக்கே சொல்றாரு. உங்களை எப்படி முதல் ஆளோட உட்காந்துருக்கலாம், மாத்திரோட மாத்திக்கலாம், உங்களுடைய கரத்தில் தான் இருக்குது. கடவுள் கொடுக்கறது என்ன பண்ணிருக்க, ரெடியா இருக்கிற வாய்ப்புகள் என்ன பண்ணது அருளப்பட்டுனே இருக்குது. அதை பயன்படுத்துறது பயன்படுத்தாத யாரோட கரத்தில் தாங்க இருக்குது? நம்முடைய கரத்தில் தான் இருக்குது. நீ மாத்திக்கலாம் மாத்திக்கலாம், இல்ல எங்க அப்பா கேட்க சொல்ற, இல்ல மனைவி கேட்க சொல்ற, இல்ல ஃப்ரெண்ட்ஸை கேட்க சொல்ற, பிள்ளைகளை கேட்க சொல்ற, உங்களோட விருப்பம் தான். எனி சாய்ஸ். மூணு தான். பாருங்க, வாய்ப்புக்கு அருள் பட்டு இருக்குது, கொடுத்துனே இருக்கிறாரு. நம்ம கரத்துல தான் இருக்குது, மாத்துனா மாட்டிக்குவோம். ஏன்னா அவரு ஏன் எழுபது முறை மன்னிக்கிற தேவனா இருக்கிறாரு. அதனால இது கிருபையின் காலம். உபத்திர காலம் வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. அது மகா உபத்திர காலம் தான் சுத்தமா எதுவும் பண்ண முடியாது. மோடி ஏதோ உட்காந்துட்டா முடிஞ்சு போச்சு. ரைட், பாருங்க, இதுல எதுப்பா வேணும் கரெக்டா சொல்லுப்பா. பாத்துங்களேன், உலகம் இதுதாங்க. ஹல்லேலூயா. கீழ்க்குள்ளது மகா கீழ் உள்ளதுமா இருக்கும். ஒருவேளை இப்படியா இருக்குமோ, ஒருவேளை அப்படியா இருக்குமோ, என்ன பண்ணணும்? போல திசை மாத்திடுங்க. ஏவாளும் அப்படிதான் பண்ணாங்க, திசை மாத்திடுச்சு. நான் அந்த சைடு போக மாட்டேன் ஆண்டவரே, நான் போய் தப்பு செய்ய மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு பக்தியா இருந்த பெண்மணி தான். ஆனா என்ன பண்ணாங்க, அந்த தீர்மா தீர்மானிச்சாங்க. பாருங்க, தம்பி அது மாதிரி தான் பண்றான், மாத்த ஆரம்பிச்சுட்டான். திருப்பியும் கடைசியா வாய்ப்பு தரேன், இதான் கடைசி சான்ஸ், எனக்கு டைம் இல்லை எனக்கு, ஏன்னா ஒன்று சொல்லுப்பா. எது மூணு. பாருங்களேன், எங்கே துவக்கம் இருக்கிறதோ உலகம் முடிவும் என்ன பண்ணுவாங்க? அங்கேதான் முடியும். ஹல்லேலூயா. எந்த நடு மரத்தின் கனியினாலே பாவத்தில் உலகம் பிறப்பிக்கப்பட்டதோ அதே மடு நடு மரத்தின் சிலுவையினால் என்ன பண்ணாருங்க? பாவத்தை ஏசப்பா சுமந்தார். ஹல்லேலூயா. பாருங்க, மூணு சொல்லிட்டாப்பல. என்ன டைம் எனக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்க்க பார்க்கணும் இல்லையோ, நான் வீட்டுக்கு போகணும். ஏன்னா ஒவ்வொரு டைம் நான் பண்றேன், பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நான் போய் வீடு சேர்றேன். நானு கரெக்டா மூணு தானே பாத்துக்கோ. பிசாசு எடுத்துட்டு அவங்க பொண்ணு பார்த்துட்டே இருக்குது. டாடி பிசாசு அடிங்க வா அப்படின்னும். உன் மண்டாடி திட்டம் முதலாம் சொல்லுவாங்க. அதனால பிசாசு பிரச்சனை இங்க வா அப்படின்னா என்ன பண்ற சொல்லு, இப்படி பார்த்தீங்கன்னா மாத்திக்கோ. ரைட், கொடுத்துட்றேன், வச்சு பத்திரமா வச்சுக்கோ. நான் கடவுள் என்ன பண்றானா, அவரை நோக்கி பார்த்த முகம் என்ன பண்ணான்? பிரகாசம் அடைந்தான். அவர் நோக்கி பார்த்த ஒரு என்ன பண்ணாதாங்களா அங்க வெக்கப்பட்டு போனதே இல்லையா. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு சிலுவை என்ன பண்ணிடுறாரு, உன் முன்பாக வச்சிடுறாரு. என் மகன் என் சிலுவை சுமந்து கொண்டு என்ன பண்ணுவான், அவன் உலகத்துல வருவான். அது காட்டு பிரதர், கிளாப் பண்ணிடலாமா? ஹல்லேலூயா. கடவுள் யாரு தீர்மானித்தாரோ, மோசே நான் திக்குவாயோ வந்த புத்தியனுமாயிருக்கிறார். நான் போக மாட்டேன், என்னால் முடியாது நீ சொன்னாலும் ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற வார்த்தை தெரியுமா? பார், உன்னை பார்வோனுக்கு உன்னை தேவனாக்கினேன்னு சொன்னாரு. தேவனுடைய ஸ்தானத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்குமாயானால் ஹல்லேலூயா. ஏமாத்துற பாருங்க. ஹல்லேலூயா. சொல்றாரு, அழகா சொல்றாரு. யாத்திராகமத்துல ஏழாம் அதிகாரத்துல ஒண்ணாம் வசனம் சொல்றாரு, பார் உன்னை பார்வோனுக்கு உன்னை தேவனாக்கினேன்னு சொல்றாரு. ஓ, நீதான் எல்லாமே அப்படின்னு சொல்றாரு. ஆறு என்ன பண்ணுவான் உனக்கு தீர்க்கதரிசியா இருப்பான் அப்படின்னு அழகா சொல்றாரு. பாருங்க, சிலுவை கடவுள் என்ன பண்ணி உனக்கு கொடுத்திருக்கிறாரு. உபத்திரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற உலகத்துல உபத்திரம் உண்டு. திடன்கொள். அடுத்த அழைப்பு என்ன பண்ண? பரம அழைப்பு. ஹல்லேலூயா. அந்த இலக்கை நோக்கி என்ன பண்ணணும்? நம்ம ஓடணும். நீ தானே பண்ணணும், இனிமேட்டு பார்க்கணும். நன்றிப்பா.